ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புளியை ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி இருக்கிற காய்கறியை வச்சு ஒரு புளிக்குழம்பு வச்சிடலாமே அப்படின்ட்டு ஒரு முருங்கைக்காய், ஒரு வெங்காயம், ஒரு கத்திரிக்காய், ஒரு சின்ன மாங்காய், ஒரு பெரிய வெங்காயம், சின்னதாக ரெண்டு தக்காளி, பூண்டு கொஞ்சம், கருவேப்பிலை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு அது பொரிஞ்சோன்னே எல்லா காயும் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு புளி கரைச்சி வச்சுருந்ததையும் ஊற போட்டிருந்ததை கரைச்சி வச்சுருந்ததையும் அது கூட போட்டு தனியாத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டு எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விட்டுட்டு காயெல்லாம் போட்டு ஒரு கொதி விட்டோன்னே ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் விட்டு வந்தோன்னே உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். விசில் விட்டு வந்தோன்னே மாங்காவை தனியாக எடுத்து வச்சிடலாம். இதுக்கிடையில் சாதமும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஜீரகம் போட்டதுனால, ஜீரகத்தூள் போட்டதுனால வெறும் தேங்காவை தான் நான் வந்து இன்றைக்கி அரைச்சி போட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஜீரகத்தூள் வா போட்டு புளிக்குழம்பு வைக்கிறப்ப. இடையில முட்டையும் வேக வச்சு எடுத்துட்டேன். தேங்காவையும் தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. தேங்காய் இல்லாட்டினாலும் ஜீரக வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். விசில் விட்டு வந்தோன்னா மாங்காவை தனியாக எடுத்து வச்சுட்டு தேங்காவை போட்டு தேங்காய் பேஸ்ட்டை போட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் அதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் மாங்காவையும் போட்டு ஒரு கொதி விட்டு எடுத்துட்டேன். அன்னைக்கு லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். Thank you, thanks for வாட்சிங்.